Hi friends, welcome to the fifth episode of Psychology in Tamil. நான் Jithendra, practicing psychologist and leadership trainer. So போன கிளாஸ்ல நம்ம வந்து சைக்கோ அனாலிட்டிக் school of தாட்டை பற்றி பார்த்தோம். இந்த கிளாஸ்ல நம்ம பார்க்க போகிற school of thought behaviorism. பிஹேவியரிசம்னா என்ன அப்படின்றத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி எதனால பிஹேவியரிஸ்டிக் ஸ்கூல் ஆஃப் தாட்ன்ற ஒரு school of thought emerge ஆச்சு அப்படின்றத பார்ப்போம். After Freudian theory of unconscious and repressed feelings stemming up as conscious thoughts, uh, behavioristic school of thought உடைய ஜான் பி watson என்ன ஃபீல் பண்ணார்னா, it's all right that அன்கான்சியஸ்லேருந்து இதெல்லாம் ஸ்டெம் ஆகிறதுலாம் okay, but it takes a very long time for you to understand those unconscious motives. ரொம்ப நிறைய நேரம் தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் அப்படி ரொம்ப நேரம் ஆனாலும் most of the things that they say, அவங்க சொல்றது நிறைய நேரத்தில் வந்து எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையா இருக்கிறது இல்லை. நிறைய விஷயம் வந்து அவங்க இமேஜினரியா ஒரு சில விஷயங்களை ரிப்ரெஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இப்படிலாம் நடந்திருக்குமோ இப்படிலாம் நடந்திருக்குமோன்றதே அவங்க நிஜமாவே வாழ்ந்த மாதிரி அவங்க கதையா சொல்லிடுறாங்க. ஸோ இதை வச்சு முதல்ல வந்து ஒரு பர்சன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதே ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கு. நம்பர் டூ, மோர் ப்ரிசைஸ்லி இந்த மாதிரியான பீப்புளுக்கு இந்த மாதிரியான மெத்தடாலஜியை யூஸ் பண்ணி அவங்களோட இஷ்யூஸை சால்வ் பண்றதுக்கு ரொம்ப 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 நிறைய நேரம் தேவைப்பட்டது. ஸோ இதனால ஜான் பி watson என்ன சொன்னார்னா, கண்ணுக்கு தெரிகிற விஷயம், நம்மளால உணர முடிகிற விஷயம், இதை வச்சு psychology படிச்சோம்னா நம்மளால பீப்புளோட ப்ராப்ளம்ஸையும் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும், அதை சால்வ் பண்றதுக்கும் ஈஸியா இருக்கும் அப்படின்னு ஜான் பி watson ஃபீல் பண்ணாரு. ஸோ ஜான் பி watson ஆரம்பிச்ச school of thought தான் வந்து பிஹேவியரிஸ்டிக் school of thought. அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா வந்து நம்ம நம்மளுடைய ரிப்ரெஸ்ட் ஃபீலிங்ஸ், நம்மளுடைய ஆழ் மனசுல இருக்கிற விஷயங்கள் மட்டுமே வந்து நம்ம வெளியில ஸ்டெம் ஆகுது அப்படின்றது ட்ரூ கிடையாது. நம்ம எந்த இடத்துல வளர்றோம், நம்ம யாரால வளர்க்கப்படுறோம், நமக்கு சின்ன வயசுல என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லி கொடுக்கப்படுது, இதை பேஸ் பண்ணியும் நம்மளுடைய behavior இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜான் பி watson ஃபீல் பண்ணாரு. ஸோ அவர் கண்டக்ட் பண்ண one of the pioneering experiments in behavioristic psychology தான் வந்து the Little Albert experiment. Little Albert experiment அப்படின்றது என்ன அப்படின்னா வந்து ஒரு சின்ன குழந்தை, ஆல்பர்ட் அப்படின்ற ஒரு சின்ன குழந்தைய எடுத்துக்கிட்டாரு. இந்த குழந்தைய எடுத்துட்டு வந்து இந்த குழந்தைய எப்பப்பெல்லாம் வந்து இந்த குழந்தைக்கு ஒரு ரேட்டை காமிக்கிறாரோ, அவர் என்ன பண்ணாருன்னா ஒரு ரேட் எடுத்துட்டு வந்து காமிக்க ஆரம்பிச்சாரு இந்த குழந்தைக்கு. ஸோ எப்பப்பெல்லாம் இந்த ரேட்டை காமிக்கிறாரோ அப்பப்பெல்லாம் வந்து ஒரு சா ஸ்ட்ராங்கான ஒரு லவுடான ஒரு நாய்ஸ் எப்போ பார்த்தாலும் ப்ரெசென்ட் பண்ணிட்டே இருந்தார், ரொம்ப இரிட்டேட்டிங்கான noise. So after a point of time என்ன ஆச்சு அப்படின்னா வந்து அந்த குழந்தைக்கு எப்பப்பெல்லாம் அந்த எலியை பார்க்குதோ அப்பப்பெல்லாம் அந்த குழந்தைக்கு அந்த நாய்ஸ் ஞாபகம் வர ஆரம்பிச்சது. அந்த குழந்தைக்கு சின்ன வயசு அப்படின்றதுனால அந்த நாய்ஸை கேட்டால் ஒரு பயம் வரும் இல்லையா? ஸோ எப்பப்பெல்லாம் அந்த ரேட்டை பார்க்குதோ, அந்த ரேட்டை மட்டும் இல்லாமல் எந்த ரேட்டை பார்த்தாலும் அந்த குழந்தைக்கு பயம் வர ஆரம்பிச்சது.
இந்த ஓவர் பீரியட் ஆஃப் டைம் இந்த ரேட்டோடைய ஸ்கின்னோடைய டெக்ஸ்சர், அதாவது அது ஃபரியான எலிமெண்ட் இல்லையா, ஸோ ஃபரியா இருக்க எந்த எலிமெண்ட் பார்த்தாலும், ஒரு கோட்டை பார்த்தா கூட, ஃபர் ஃபர்ல மேக் பண்ண கோட்டை பார்த்தா கூட அந்த குழந்தைக்கு எப்போ பார்த்தாலும் அலற ஆரம்பிச்சது. So it become a very controversial experiment in psychology. எதனால அப்படின்னா வந்து அந்த குழந்தை அதனுடைய என்டையர் லைஃபுக்கு அதனுடைய பயத்தை அதனால போக்கிக்க முடியல. ஸோ எந்த இடத்துல எப்போ போய் பார்த்தாலும், எந்த ஃபரியான சப்ஸ்டன்ஸ் பார்த்தாலும், எவ்வளோ பெரிய வயசுல பார்த்தாலும் அந்த குழந்தை பயந்துட்டே இருந்தது. So this also led to the thinking that psychology நம்ம என்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாலும் அது எத்திக்கலாக இருக்கணும், பீப்புளை பீப்புளாக ட்ரீட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க லைஃப்பில் த்ரூ அவுட்டாக ப்ராப்ளம் காஸ் பண்ணக்கூடிய, இல்லை அந்த டைமில் ப்ராப்ளம் காஸ் பண்ணக்கூடிய விஷயமா இருந்தால் கூட அதை நம்ம அவாய்ட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டோம். பட் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்னால நம்ம என்ன கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, ஆக்சுவலி ஜான் பி watson ஓட theory of behaviorism is actually true அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதுக்கப்புறமா ஒரு ஃபிசியாலஜிஸ்ட், ஆக்சுவலி அவர் சைக்காலஜிஸ்ட் கிடையாது, ஒரு physiologist from Russia called Ivan Pavlov. அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா, he was conducting experiments dogs. டாக்ஸோடைய saliva, அதாவது எச்சில் ஊறும் இல்லையா சாப்பாடு பார்க்கும்போது, அந்த ரேட்டை கண்டுபிடிக்கிறதுக்காக அவர் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ யூஸ்வலாக அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா வந்து ஒவ்வொரு வாட்டியும் ஒரு நாய்க்கு எடுத்துட்டு போய் அவருடைய நாய்க்கு எடுத்துட்டு போய் சாப்பாடு கொடுப்பாரு. சாப்பாடு கொடுக்கும் போதெல்லாம் அந்த நாய்க்கு எந்த அளவுக்கு எச்சில் ஊறுது, அது டைஜஷனுக்கு எவ்வளோ எச்சில் தேவைப்படுது அப்படின்றத கால்குலேட் பண்ணிட்டு இருந்தாரு. But over period of time என்ன ஆச்சு அப்படின்னா வந்து அந்த நாய் அந்த சாப்பாடை பார்க்கும் போதே வந்து அதுக்கு எச்சில் ஊற ஆரம்பிச்சது. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன ஆச்சு அப்படின்னா வந்து அந்த நாய் அந்த டாக்டரோடைய ஃபுட் ஸ்டெப்ஸ் அது கேட்டாலே வந்து அதுக்கு நாக்கில் எச்சில் ஊற ஆரம்பிச்சது. சி இதுல ஒரு ஸ்ட்ரேஞ்சான விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா வந்து எச்சில் ஊறுறது அப்படின்றது ஒரு கான்சியஸான ப்ராசஸ் கிடையாது, இது ஒரு அன்கான்சியஸான ப்ராசஸ். நம்ம வந்து கண்ட்ரோல் பண்றது கிடையாது, நம்ம எச்சில் ஊறுற தன்மையை நம்ம கண்ட்ரோல் பண்றது கிடையாது. சாப்பாடை பார்த்தா எச்சில் ஊறுறதுன்றது ஒரு அன்கண்டிஷனலான ஒரு ரெஸ்பான்ஸ். ஸோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து உலகத்துல இருக்க எந்த ஸ்டிமுலையும் எந்த ஸ்டிமுலையோடையும் நம்மளால பேர் பண்ண முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதனுடைய ரெப்பர்கஷன்ஸ், அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நான் இப்போ உங்களை ரிலாக்ஸ் அப்படின்னு சொல்றேன், ரைட்? ரிலாக்ஸ்ன்னு சொல்லும் போதெல்லாம் ஒரு கன் எடுத்து சுடுறேன்னு வச்சுப்போம். என்ன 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 ஆகும் உங்களுக்கு? பயப்படுவீங்க இல்லையா? ஒரு அலறல் ஏற்படும் இல்லையா? ஸோ எப்பப்பெல்லாம் ரிலாக்ஸ்ன்னு சொல்றேனோ அப்பெல்லாம் ஒரு கன் எடுத்து ஷூட் பண்ணிட்டே இருக்கேன் நான். After a point of time நான் அதை விட்டுட்டு போயிடுறேன். யாராவது வந்து ரிலாக்ஸ் அப்படின்னு சொன்னாங்கன்னா திடீர்னு நீங்கள் அலறுவீங்க. எதனால? Because நீங்கள் ரிலாக்ஸ்ன்னு சொல்ற வார்த்தை இந்த கன் ஷாட்டோட பேர் ஆயிடுச்சு. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா வந்து உலகத்தில் இருக்க எந்த எலிமெண்ட் வேணால் எந்த எலிமெண்ட் கூட வேணால் நம்மளால பேர் பண்ண முடியும் அப்படின்றது. இதுல வந்து ரெண்டு முக்கியமான விஷயம் என்னன்னா, அன்கண்டிஷனல் ஸ்டிமுலஸ், அன்கண்டிஷனல் ரெஸ்பான்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம இவன் pavlov எடுத்துட்டு வந்தார். அதாவது அன்கண்டிஷனல் ஸ்டிமுலஸ் அப்படின்றதுனா என்ன அப்படின்னா வந்து சாப்பாடு யார் சொல்லிக் கொடுக்கலனாலும் சாப்பாடு பார்த்தா உங்களுக்கு பிடிக்கும், சாப்பாடை பார்த்தா வாய் ஊற ஆரம்பிக்கும். இது unconditional stimulus, unconditional response, right? Unconditional ஸ்டிமுலஸ்னா என்னன்னா அந்த பொருள் எது உங்களுக்கு உட உங்க உங்க உங்ககிட்டேருந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துதோ அந்த பொருள் தான் ஸ்டிமுலஸ். அது எதுவாக வேணா இருக்கலாம். அன்கண்டிஷனல் ரெஸ்பான்ஸ் அப்படின்னா அந்த பொருளை பார்த்த உடனே உங்களுக்கு யோசிக்காம வர ரெஸ்பான்ஸ், அது அன்கண்டிஷனல் ரெஸ்பான்ஸ். இப்போ இதை நம்ம கண்டிஷனல் ஸ்டிமுலஸால ரீப்ளேஸ் பண்ண முடியும். கண்டிஷனல் ஸ்டிமுலஸ் என்னது? கால் நடக்கிற சவுண்டு. பட் கால் நடக்கிற சவுண்டுக்கும் நம்ம வாய் விடுறதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இல்லை. ஆனா இப்போ இந்த இடத்துல சம்மந்தத்தை ஏற்படுத்திட்டோம், ரைட்? ஆனா இந்த நாய் எப்ப பார்த்தாலும் அவர் நடக்கும் போதெல்லாம் எச்சில் ஊறிட்டே இருக்குமானா கிடையாது. ஒரு இருபது வாட்டி பார்க்கும், ஒரு இருபத்தஞ்சு வாட்டி பார்க்கும். அதுக்கப்புறமா அவர் நடக்கும் போதெல்லாம் சாப்பாடு போடலன்னு இந்த டாக்டர் இப்படி தான் எப்போ பார்த்தாலும் சும்மா சும்மா நடந்துனே இருப்பாரு, நமக்கு சாப்பாடுலாம் போட மாட்டாரு அப்படின்றது நாய் புரிஞ்சுக்கும். அதுக்கப்புறமா அந்த நாக்கில் எச்சல் ஊறாது. ஸோ இந்த எபிசோடு இதோட நம்ம கன்க்ளூட் பண்ணிப்போம். More on behavioristic school of thought நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம். Very interesting episode which is coming up, B F skinner behavioristic experiments. So stay tuned. Thank you.